சிறுநீர் திடீரென நின்றால், வராவிட்டால் என்ன செய்வது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஐம்பத்தி ஐந்து வயதை தாண்டியவர்கள் தயவு செய்து அவசியம் பார்க்கவும். இது எழுபது வயதான இஎன்டி நிபுணர் மற்றும் புகழ்பெற்ற அல்லோபதி மருத்துவரின் தனி அனுபவத்தை கேட்கலாம். ஒரு நாள் காலையில் அவர் திடீரென எழுந்தார். சிறுநீர் கழிக்க வேண்டி இருந்தது. ஆனால் அவரால் முடியவில்லை. சிலருக்கு சில சமயங்களில் இந்த பிரச்சனை ஏற்படும். அவர் மீண்டும் மீண்டும் முயற்சித்தார். ஆனால் தொடர்ச்சியான முயற்சிகள் தோல்வியடைந்தன. அப்போது ஒரு பிரச்சனை வந்திருப்பதை உணர்ந்தார். டாக்டராக இருந்ததால் அவருக்கு இது போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகள் வரவில்லை. அவருக்கு அடிவயிறு கனத்தது மற்றும் உட்கார்வது அல்லது நிற்பதில் சிரமம் ஏற்பட்டது. அடிவயிற்றில் அழுத்தம் அதிகரித்தது. பின்னர் நன்கு அறியப்பட்ட சிறுநீரக மருத்துவ நிபுணரை தொலைபேசியில் அழைத்து நிலைமையை விளக்கினார். சிறுநீரக மருத்துவர் பதிலளித்தார். நான் தற்போது வெளியில் உள்ள மருத்துவமனையில் இருக்கிறேன். இன்னும் இரண்டு மணி நேரத்தில் உங்களூர் மருத்துவமனையில் இருக்க வேண்டும். உங்களால் அவ்வளவு காலம் பொறுத்து கொள்ள முடியுமா? அவர் பதிலளித்தார். நான் முயற்சி செய்கிறேன். அதே நேரத்தில் அவர் குழந்தை பருவத்தில் இருந்த மற்றொரு அல்லோபதி பெண் மருத்துவர் கவனத்திற்கு வந்தார். மிகுந்த சிரமத்துடன் தன் நண்பர் மருத்துவரிடம் நிலைமையை விளக்கினார். நண்பர் பதிலளித்தார். ஓ, உங்கள் சிறுநீர் பை நிரம்பியுள்ளது. நீங்கள் முயற்சித்தாலும் உங்களால் சிறுநீர் கழிக்க முடியாது. கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வதை செய்யுங்கள். இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அது அந்த டாக்டர் அவருக்கு அறிவுறுத்தினார். நிமிர்ந்து நிற்கவும். மீண்டும் மீண்டும் விறுவிறுப்பாக குதிக்கவும். குதிக்கும் போது மரத்தில் இருந்து மாம்பழத்தை பறிப்பது போல் இரு கைகளையும் மேலே உயர்த்தவும். இதை பத்து முதல் பதினைந்து முறை செய்யவும். பழைய மருத்துவர் நினைத்தார், நான் உண்மையில் இந்த சூழ்நிலையில் குதிக்க முடியுமா? சிகிச்சை சற்று சந்தேகத்திற்குரியதாக தோன்றியது. இருப்பினும் மருத்துவர் முயற்சித்தார். மூன்று முதல் நான்கு தாவல்களுக்கு பிறகு அவர் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று உணர்ந்தார் மற்றும் நிவாரணம் பெற்றார். பிரச்சனையை மிக எளிதாக தீர்த்து வைத்த தனது மருத்துவர் நண்பருக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தார்.
இல்லையென்றால் அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட வேண்டும். சிறுநீர் பை பரிசோதனைகள், ஊசிகள், ஆன்டிபயாட்டிக்ஸ் போன்றவை. அதேபோல் வடிகுழாய் வைக்க வேண்டும். அவருக்கும் அவருக்கு நெருக்கமானவர்களுக்கும் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். செலவும் லட்சக்கணக்கில் ஏற்படும். மூத்த குடிமக்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். இந்த வேதனையான அனுபவத்தை அனுபவிக்கும் அனைவருக்கும் இதோ மிக எளிமையான தீர்வு. உங்களுக்கு எனது சிறப்பு வேண்டுகோள். இந்த செய்தியை உங்கள் குடும்பத்தினர், உறவினர் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு தயவு செய்து அனுப்பவும். பொதுநலத்துடன். நன்றி.